தேவர்களாயிருக்கிறீர்கள் என்று இயேசு யோவான் 10:34 சொன்னார். இந்த வசனத்தின் அர்த்தம் இயேசு ஒரு சிறிய தேவரே, சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்ல என்று சிலர் சொல்கிறார்கள். குறிப்பாக முஸ்லீம்களும் யெகோவாவின் சாட்சிகளும். அந்த வசனத்தின் உண்மையான அர்த்தம் என்ன? நாமும் இயேசுவை போல சின்ன கடவுளா? இல்லை என்றால் இயேசு உண்மையிலேயே சர்வ வல்லமையுள்ள தேவனா? முதலில் இந்த தலைப்பை பற்றி ஏன் பேசுகிறேன் என்று சொல்கிறேன். சில வாரங்களுக்கு முன்பு நான் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தேன். அதில் மார்க்கின் சுவிசேஷத்திலிருந்து இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை விளக்கினேன். அதற்கு ஒருவர் இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவன் இல்லை என்று யோவான் 10:34 வசனத்தை கொண்டு கருத்து எழுதியிருந்தார். அந்த கருத்து யெகோவாவின் சாட்சிகளின் கருத்துக்களை போன்று இருந்தது. அதனால் யெகோவாவின் சாட்சிகளுக்காக இந்த வீடியோவை தயார் செய்து இருக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் அந்த வாதத்தை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வீடியோக்காக அனைத்து வசனங்களும் யெகோவாவின் சாட்சிகளின் பைபிளிலிருந்து எடுத்துள்ளேன். ஏனென்றால் அப்படினால்தான் அவர்கள் அதை நம்புவார்கள். முதலில் அவர் அந்த வீடியோவுக்கு என்ன கமெண்ட் எழுதியிருந்தார் என்பதை வாசிக்கிறேன். இயேசுவை தேவ தூஷணம் சொன்னதாக கூற காரணம் மேகத்தில் வருவதோ அல்லது வலது பாசத்தில் உட்கார்வதாலோ அல்ல, தேவனது குமாரன் என்று சொன்னதால் தான். அதை லூக்கா 22:70, யோவான் 19:7 சொல்கிறது. மார்க் 14 இயேசுவிடம் நீ தேவனுடைய குமாரனா என்ற கேள்விக்கு ஆம் என்று சொன்னதனால் தான் தேவ தூஷணம் சொன்னதாக சொல்லப்படுது. சரி, இந்த கேள்விக்கு விடையை பார்க்கலாம். இயேசு அந்த கேள்விக்கு வெறுமனே ஆம் என்று மட்டும் கூறியிருக்கலாம். அவர் அப்படி கூறவில்லை. அவர் விளக்கி கூறுகிறார். அந்த விளக்கத்தில் தான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என விவரிக்கிறார். இயேசு ஆம் என்று மட்டும் கூறியிருந்தால் யூதர்கள் இயேசுவை கடவுளின் பிள்ளை என்று உபாகமம் 14:1 கூறுவதைப் போல் நினைத்து இருக்கலாம். அந்த குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இயேசு விவரித்து நான் தேவன் என கூறுகிறார். இயேசு வலது பக்கத்தில் உட்கார்ந்திருப்பதும் வானத்தில் மேகங்களோடு வருவதும் எவ்வாறு அவரை தேவனாக காட்டுகிறது என்பதை அந்த போன வீடியோவில் விவரித்திருந்தேன். அதோட லிங்கை இங்கே இணைத்திருக்கிறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வேணும்னான்னு பார்த்துக்கொள்ளுங்கள். இப்பொழுதுதான் இந்த வீடியோவுக்கான முக்கியமான கருத்துக்குள் போக போகிறோம். ஆனால் தேவனுடைய குமாரன் என்பது கூட மடத்தனமான குற்றச்சாட்டு தான். ஏனெனில் அதற்கான பதிலை இயேசு கொடுத்ததாக யோவான் 10:33-35 சொல்கிறது. தேவ வசனங்களை பெற்றுக்கொண்டவர்களையே தேவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை தேவ தூஷணம் என்று சொல்லாமல் குமாரன் என்பதை எப்படி சொல்லலாம் என்பதை அவரே கேட்டார் என்று யோவான் எழுதியுள்ளார். இந்த கருத்து உண்மைதான். அதை அந்த யூதர்களும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டதோடு விடாமல் அதற்கு அப்புறமும் இயேசுவை கொல்ல பார்த்தார்கள். அதற்கான காரணம் என்னவென்றால், இந்த வசனம் சங்கீதம் 82 குறிக்கிறது. அதை அந்த யூதர்களுக்கும் தெரியும். இயேசு தன்னை சர்வ வல்லமையுள்ள கடவுளாக கூறுகிறார் என்றும் தங்களை நியாயம் தீர்க்க வரப்போகிறார் என்று கூறுகிறார் என்றும் உணர்ந்தார்கள். சரி, நம்ம இதை கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி கான்டெக்ஸ்டோடு பார்க்கலாம்.
யோவான் 10 இயேசு யூதர்களிடம் எதற்காக என்னை கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யூதர்கள் நீர் தேவன் என கூறி தேவ தூஷணம் செய்ததினால் கல்லெறிகிறோம் என்கிறார்கள். அதாவது அவர்கள் லேவி ராகமம் 24:16 படி இயேசுவை நியாயம் தீர்க்கிறார்கள். அதற்கு இயேசு சங்கீதம் 82 சுற்றி காட்டி தேவகுமாரன் சர்வவல்ல தேவன் என அவர்களுக்கு விளக்குகிறார். சரி, சங்கீதம் 82 எவ்வாறு இயேசுவே சர்வவல்ல தேவன் என காட்டுகிறது என பார்க்கலாம். சங்கீதம் 82:1. கடவுள் தன்னுடைய பரிசுத்த சபையில் நிற்கிறார். கடவுள்களின் நடுவே இப்படி தீர்ப்பை கொடுக்கிறார். இங்க கடவுள் அப்படின்னு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட வார்த்தையும் காட் அப்படின்னு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட வார்த்தையும் எலோஹிம் அப்படிங்கிற ஹீப்ரு வார்த்தையிலிருந்து வந்தது. அந்த ஹீப்ரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இந்த இடத்தில் அதற்கான அர்த்தம் ரூலர்ஸ் அல்லது அதிபதிகள், அதாவது குறிப்பாக நீதிபதிகள் என்று இருக்க வேண்டும். இந்த வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இன்டர்லீனியர் பைபிளை எடுத்து, அதாவது ஹீப்ரு இன்டர்லீனியர் பைபிளை எடுத்து அதுக்குடைய கன்கார்டினஸை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படி ஒரு இன்டர்லீனியர் பைபிளை ஃப்ரீயாக ஆன்லைனில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்கை இங்கே நான் இணைக்கிறேன். சரி, யெகோவாவின் சாட்சிகளுக்காக இதை இன்னொரு விதமாகவும் நான் நிரூபிக்க விரும்புகிறேன். நாம் யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை எடுத்தால் அதில் யெகோவா, அதாவது உண்மையான ஒரே தேவன், தன்னுடைய மக்களுக்கு தனது கட்டளைகளை கொடுக்கிறார். அந்த கட்டளைகள் யாத்ராகமம் 22 தொடர்கின்றன. அதாவது ஒரே உண்மையான தேவன் தான் இன்னும் அந்த வசனங்களில் பேசிக்கொண்டிருக்கிறார். யாத்ராகமம் 22:8. அந்த திருடன் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் அந்த பொருளை வீட்டில் வைத்திருந்தவனோ அதை எடுத்துக்கொண்டானா என்பதை தெரிந்து கொள்ள அவனை உண்மை கடவுள் முன் கொண்டு வர வேண்டும். இந்த வசனத்தை படித்தவுடன் நமக்கு இரண்டு கேள்விகள் வருகின்றன. இந்த வசனத்தை சொல்லிக் கொண்டிருப்பது உண்மையான தேவன் என்றால் அவர் ஏன் என்னிடம் கொண்டு வர வேண்டும் என்று கூறவில்லை? இரண்டாவது கொஸ்டின் யூதர்கள் உண்மையான தேவனை முகமுகமாக தரிசித்தார்களா? ஏன்னா இப்போ கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தால் அவர்கள் தரிசித்திருந்தால் மட்டுமே கொண்டு போக முடியும் இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்காது. ஏன்னா கிறிஸ்தவர்களோட உண்மையான மொழிபெயர்ப்பு எல்லா கிறிஸ்தவ பைபிள்லையும் இந்த இடத்தில் நீதிபதிகள் என டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது எலோஹிமை நியாயாதிபதிகள் அல்லது நீதிபதிகள் என டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. யெகோவாவின் சாட்சிகள் மட்டும் தங்கள் தவறான இறையியல் காரணமாக தவறாக மொழிபெயர்ப்பு செய்துள்ளார்கள்.
இதே மாதிரி யாத்ராகமம் 21:6 மற்றும் 22 இந்த எலோஹிம் என்கிற வார்த்தை கடவுள் என மொழிமாற்றம் செய்யப்படாமல் நியாயாதிபதிகள் என மொழிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதுவே சரியானது. சரி, அடுத்த வசனம், அதாவது சங்கீதம் 82 ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுதுன்னா, அந்த நீதிபதிகள் தவறான நடத்தையில் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் சரியான தீர்ப்பு பண்ணவில்லை, தேவனின் வார்த்தைக்கு ஏற்று அவர்கள் தீர்ப்பு பண்ணவில்லை என குறிக்கிறது. அடுத்து 2 வசனங்களில் தேவன் ஒரு நியாயமான நியாயாதிபதி எவ்வாறு நியாயம் தீர்க்க வேண்டும் என குறிப்பிடுகிறார். ஐந்தாவது வசனத்தை பார்த்தோம்னா அதில் அவங்களுக்கு எதுவுமே புரியலை, அவங்க இருட்டில் நடக்கிறார்கள், அவர்களுக்கு வெளிச்சத்தை பற்றி தெரியலை அப்படின்னு வசனம் வருது. ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும் ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் அது தேவன் அந்த நீதிபதிகளுக்கு நியாயம் தீர்க்கிறார். அதாவது தேவன் அந்த மக்களை நீதிபதிகளாக அதிபதிகளாக தேர்ந்தெடுத்திருந்தாலும், அதாவது எலோஹிமாக தேர்ந்தெடுத்திருந்தாலும் அவர்களின் தவறான நடத்தை காரணமாக அவர்கள் கொல்லப்படுவார்கள். ஸோ அடுத்து வர்ற எட்டாவது வசனம் தான் ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் இதில் உண்மையான தேவன் உண்மையான தேவனை நோக்கி எழுந்து வந்து தீர்ப்பு கொடுங்கள் என்கிறார். கிறிஸ்தவர்களுக்கு இந்த வார்த்தைகள் யாரை குறிப்பிடுகின்றன என்பது தெளிவாக தெரியும். அதாவது தேவனாகிய பிதா தேவனாகிய குமாரனை நோக்கி நீங்கள்தான் அனைத்தையும் நியாயம் தீர்க்க வேண்டும் என கூறுகிறார். இயேசுதான் நியாயம் தீர்க்கப் போகிறார் என்பதை நாம் யோவான் 5:22 வாசிக்கிறோம். தகப்பன் ஒருவரையும் நியாயம் தீர்ப்பதில்லை, நியாயம் தீர்க்கிற அதிகாரம் முழுவதையும் மகனிடம் ஒப்படைத்திருக்கிறார். ஸோ அந்த இதை வச்சுக்கிட்டு நம்ம எட்டாவது வசனத்தை வாசித்தோம்னா, கடவுளே எல்லா தேசங்களும் உங்களுக்கு தான் சொந்தம், அதனால் எழுந்து வந்து பூமிக்கு தீர்ப்பு கொடுங்கள். இதன் மூலமாக சங்கீதம் 82 பிதா மற்றும் குமாரன் இருவருமே உண்மையான தேவன் என வெளிப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, குமாரன் கடைசி காலத்தில் நியாயம் தீர்ப்பார் எனவும் வெளிப்படுத்துகிறது. ஜான் 10 ஏன் இயேசு சங்கீதம் 82 குறிப்பிட்டார் என்பதற்கான என்னுடைய விளக்கம் என்னவென்றால், இயேசு தனது கருணையின் நிமித்தமாக தன்னை நியாயம் தீர்த்த அந்த யூதர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குகிறார். அவர் என்ன கூறுகிறார் என்றால், முந்தியுள்ள நீதிபதிகளுக்கு, அதாவது அந்த எலோஹிம்களுக்கு தேவனின் வார்த்தை மட்டுமே வந்தது. இப்பொழுது தேவனின் வார்த்தை குமாரனாக உங்கள் முன் வந்துள்ளது என நான் கூறுகிறேன். எனது வார்த்தையை நீங்கள் நம்பவில்லை என்றால் அட்லீஸ்ட் நான் பண்ணும் என் பிதாவின் பணிகளை பார்த்து நம்புங்கள், இதன் மூலமாக நித்திய ஜீவனை அடையுங்கள் என கூறுகிறார். என்னை தேவனாக ஏற்கவில்லை என்றால் நியாய தீர்ப்பை சந்திப்பீர்கள் என்று கூறுகிறார். இதை அந்த யூதர்கள் நன்கு உணர்ந்தார்கள். அதனால்தான் அவர்கள் அவரை திருப்பியும் பிடிக்க பார்த்தார்கள். இந்த வீடியோவின் மூலமாக சங்கீதம் 82 மூலமாக இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அதற்காக தேவனுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது சாமுவேல் ஜேக்கப்.